ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது குலாப் ஜாமூன். ஒரு விரிசல் இல்லாமல் சாஃப்டான ஒரு குலாப் ஜாமூன் எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி ரெடிமேட் பேக்கெட் மாவு தான் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இந்த பேக்கெட்டுக்கு 850 கிராம் சர்க்கரை, 850 மில்லி தண்ணி. இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அழுத்தி பிசையாமல் சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். நம்ம சர்க்கரை பாக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் 850 மில்லி தண்ணி விட்டு ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்த உடனே சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரையை சேர்த்து நல்லா கரையட்டும். கரைஞ்சதுலேருந்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு பாகுபதம் அது போல் எதுவும் கிடையாது. கொதிச்சாலே போதும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சாலே போதும். நல்லா கொதி வந்துடுது. இப்போது ஏலக்காய் பவுடரை இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கையில் கொஞ்சம் நெய்யை தடவிக்கலாம். பிசைஞ்சு வச்ச மாவை இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா உருட்டிக்கலாம். ரொம்ப அழுத்தி உருட்டாமல் சாஃப்டாக உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்கு. எண்ணெய் வந்து ரொம்ப அதிகமாக காயக்கூடாது. மிதமான தீயை வச்சு இந்த உருட்டி வச்ச உருண்டைகளை நம்ம சேர்த்துடலாம். நல்லா வேகட்டும். திருப்பி விட்டு திருப்பி விட்டு ப்ரௌனாக வந்த உடனே எடுத்துடலாம். இதை மிதமான தீயில் வச்சு வேக வைக்கும்போது உள்ளேயும் நல்லா வெந்திருக்கும், மேலேயும் கருகாமல் நல்லா கோல்டன் ப்ரௌனாக இருக்கும். இப்போ எடுத்துடலாம். இந்த சர்க்கரை பாக்கில் சேர்த்துக்கலாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இது மாதிரி பொரித்து எடுத்து சர்க்கரை பாக்கில் சேர்த்துக்கலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவு எல்லாத்தையும் இது போல் பொரித்து எடுத்துக்கலாம். இந்த பொரித்த அத்தனை உருண்டைகளையும் நம்ம வந்து ஜீராவில் சேர்த்துடலாம். சேர்த்ததுலேருந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். ஊறின பிறகு எடுத்து நம்ம பரிமாறிக்கலாம். ஒரு விரிசல் இல்லாமல் சாஃப்டான ஒரு குலாப் ஜாமூன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.